புனித ஹஜ் யாத்திரையில் பங்கேற்றுள்ள யாத்ரீகர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் கூடும் விசேட நாள் இன்றாகும். அரபா பெருவெளியில் பெருந்திரளான யாத்ரீகர்கள் இன்று கூடியுள்ளதாக புனித மக்கா மாநகரில் இருக்கும் எமது அலுவலக செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக பேருரை நிகழ்த்திய இடமாக அரஃபா மைதானம் விளங்குகின்றது.
இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளின் இறுதி கடமையான புனித ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக லட்சக்கணக்கான ஹஜ்ஜாஜ்கள் இன்று அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடியுள்ளார்கள். குறிப்பாக இம்முறை ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் 2.4 மில்லியன் மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்து 2400 ஹஜ்ஜாஜ்கள் இம்முறை ஹஜ் கடமையிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹஜ் கடமைகளுக்காக வந்து நோய்வாய்ப்பட்ட நோயாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் சவுதி அரசாங்கம் அவர்களை அரஃபா மைதானத்திற்கு அழைத்து வந்த காட்சிகளையும் இன்றைய நாள் காணக்கூடியதாக இருந்தது. இன்றிரவு முத்தலிஃபாவுக்கு செல்லும் ஹஜ்ஜாஜ்கள் நாளை மினாவுக்கு சென்று ஈதுல் அல்ஹா எனப்படும் புனித ஹஜ் பெருநாளை மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட உள்ளனர். நான் ரியாஸ் ஹாரிஸ், newsfirst செய்திகளுக்காக அரஃபா மைதான வளாகத்திலிருந்து.